13வது காட்சியானது மார்ச் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெற்றது. இக்காட்சியில் தேவமாதா சிறுமி பெர்னதத்திடம் இதே இடத்தில் அனைவரும் தேர்பவனியாக வர வேண்டும், ஒரு ஆலயமும் எழுப்ப வேண்டும் என்று குருக்களிடம் சொல்ல சொன்னார்கள். அதே போன்று சிறுமி பெர்னதத் லூர்து பங்கு தந்தையான ஃபாதர் பிரமேலிடம் சொன்னதும் தனக்கு ஆதாரமாக அந்த மாதரசியின் பெயர் மற்றும் குளிர்காலத்தில் அந்த கெபியில் ரோஜா பூக்கள் மலர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். 14வது காட்சியானது மார்ச் மாதம் 3ஆம் தேதி புதன் அன்று நடைபெற்றது. இக்காட்சியில் சிறுமி பெர்னதத் காலை 7 மணிக்கு மசபியேல் மலைக்கு சென்றார். ஆனால் எந்த ஒரு காட்சியும் தென்படவில்லை. மீண்டும் சிறுமி பெர்னதத் கெபிக்கு சென்றபோது தேவமாதாவிடம் தங்களின் பெயரை கேட்டபோது புன்னகை மட்டுமே புரிந்தார்.